ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம போலி ரேணுகா இருந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபைலை எப்படியுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கதிரேசன் வந்து அவன் வீட்டில் தான் வந்து கொண்டு போய் வந்து வைக்கிறதுக்காக வந்து போயிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யார்கிட்ட வந்து சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ரகு கிட்ட வந்து ஃபோன் பண்ணி வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது வந்து ஃபைல் வந்து இவகிட்டையுமே வந்து கிடைக்கல. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போலியான டாக்குமெண்ட் தான், தீபிகா எடுத்துகிட்டு வந்து கொடுத்ததும் வந்து ஒரு போலிக்கான போலியான ஒரு டாக்குமெண்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துருச்சுங்க. ஸோ இதனால் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த கான்ட்ராக்ட் விஷயத்தை வந்து எப்படி வந்து எவ்வளோ சீக்ரெட்டாக வந்து வச்சுக்கணுமோ அந்த மாதிரியான ஒரு சீக்ரெட்டான ஒரு சீக்ரெட்டாக வந்து வச்சுக்கிறாருங்க நம்ம கதிரேசன். வா, இதில் தான் கதிரேசன் நீங்கள் வந்து ப்ரில்லியண்ட்டாக இருக்கீங்க. எப்படியோ வந்து உங்களுக்கு வந்து எந்த மாதிரி யாரையும் வந்து நம்பக்கூடாது, இதில் பெத்த பொண்ணு பெத்த பையன் அதுக்கு கட்டின பொண்டாட்டி யாருமே வந்து நம்பக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த விஷயம் வந்து நமக்கு வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது கண்டிப்பாக வந்து அதுக்கான ஹார்ட் ஒர்க்கு, அதுக்கான முயற்சி, ஃபுல் எஃபர்ட் வந்து கதிரேசன் வந்து போடுறாரு. ஸோ அப்போ வந்து அந்த டாக்குமெண்ட் வந்து வேறு யாருக்கோ வந்து கிடைச்சிருச்சா, இல்லை வந்து கதிரேசனே வந்து சேஃப்டியாக வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவரே வந்து தனியாக வந்து சேஃப்டியாக வந்து வைக்கிறாரா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒன்றும் புரியல. சரி ஓகே, அவர் வந்து சேஃப்டியாக மட்டும் வச்சுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்கும். அவருடைய சொத்து பத்து எல்லாமே வந்து அவர்கிட்டயே வந்து இருக்க போகுது. ஆனால் அவர் மட்டும் வந்து அதை வந்து லாஸ் பண்ணிட்டாரு, அவ்வளோதான் வந்து முடிஞ்சது அவருடைய கதையே. நம்ம விஜய் மாதிரி தான் வந்து நடுத்தருவில் நின்று அடுத்தவங்க கிட்ட வந்து அப்படியே வந்து இது பண்ணிட்டு தான் வந்து இருக்கணும். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம சுடர் இருந்துட்டு அதை வந்து ஃபோன் பண்ணி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம மல்லியுமே வந்து கரெக்டாக வந்து வந்துடுறாங்க. கரெக்டாக வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, யார்கிட்டக்கா வந்து பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும் உடனே அது எப்படி தான் வந்து அவங்களுக்கு வந்து அந்த ஸ்பாட்டில் வந்து அது வந்து அப்படியே வந்து ஞாபகம் வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அப்படியே பேசிகிட்டு இருந்தவங்க வந்து அப்படியே அந்த ஃபோனை வந்து கீழே வந்து போட்டு அப்படியே இப்படி வந்து உள்ளே தள்ளி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து ஒரு வாட்டர் பாட்டிலும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த டம்மி ஃபோனுமே வந்து எடுத்துடுறாங்க. அந்த டம்மி ஃபோனை வந்து எடுத்தும் உடனே என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஓ இது வந்து டம்மி ஃபோன் தான், டம்மி ஃபோன் கிட்ட தான் வந்து யாருக்கிட்டேயும் வந்து இவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லியை வந்து அப்படி வந்து கன்வின்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எப்படி தான் வந்து அந்த ஐடியா வந்து சடனாக வந்து ஸ்பார்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில அவங்களுக்கு. சரி ஓகே வந்துடுச்சு. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அந்த அந்த ஃபோனை வந்து எடுத்து வந்து யார்கிட்ட வந்து பேசிகிட்டு இருந்தீங்க கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும் உடனே நம்ம சுடர் இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க, இந்தா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த ஃபோனை வந்து இப்படி வந்து கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே வந்து அந்த இடத்துல வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மல்லியுமே இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, சரி இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து மறுபடியுமே வந்து வச்சுட்டு வந்து போயிடுறாங்க. சரி ஓகே, இவங்க வந்து சாதாரணமாக வந்து கண்டிப்பாக வந்து மல்லிக்கு வந்து பயங்கர டவுட் வந்து வந்திருக்கும். இதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து பொறுமையாக இருக்கக்கூடாதுடா கதிரேசா அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் எஃபெக்ட் வந்து போடுறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இவ வந்து உண்மையாகவே வந்து நடிக்கிறாளா இல்லை வந்து உண்மையாகவே இவளுக்கு வந்து மனநிலை வந்து பாதிக்கப்பட்டிருக்கா அப்படின்றத வந்து நம்ம வந்து இன்றைக்கி வந்து தெரிஞ்சாகணும், நமக்கு வந்து புரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ஹார்ட் ஒர்க் வந்து பண்ணுறாங்க. எப்படியாச்சும் வந்து கண்டுபிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தான் வந்து டேப்லெட் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட வந்து என்னென்ன பண்ணணும் அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து கேட்டுக்கிட்டு வந்து வந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா டாக்டருமே வந்து பார்த்திங்கன்னா டேப்லெட் எல்லாத்தையுமே வந்து கொடுத்தாச்சு. அந்த டேப்லெட்டை வந்து எப்படியெல்லாம் வந்து யூஸ் பண்ணணும், எப்படியெல்லாம் வந்து பயன்படுத்தணும் அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து மல்லிக்கு வந்து தெளிவாக வந்து சொல்லி சொல்லிட்டாங்க. ஏன்னா கிளைன் இது பேஷண்ட்டை வந்து நேரடியாக வந்து கூட்டிகிட்டு வர முடியாதுன்றதுக்காக எல்லாமே வந்து டாக்டரே வந்து கிளியராக வந்து கிளியர் கட்டாக வந்து சொல்லி வந்து அமுச்சு விட்டாச்சு. சரி, ஓகே. அதுக்கப்புறம் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லியுமே வந்து அந்த டேப்லெட்லாம் வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் வந்து இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்து போயிட்டு இருந்துச்சு. இப்போ கதிரேசன் வந்து எங்கே வந்து அவர் வீட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு போயிட்டு வந்து வச்சா அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நிஷாவோட தொல்லை இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டுக்கு வந்தால் மல்லியோட தொல்லை வந்து இருக்கும். எப்படி வந்து மல்லியோட தொல்லை இருக்கும், யாருக்கு வந்து மல்லியோட தொல்லை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுடருக்கு வந்து மல்லியோட தொல்லை வந்து இருக்கும். எதுக்கு மல்லியோட தொல்லை வந்து இருக்குது? இப்போ வந்து எதானா ஒன்று பண்ணாலே அப்படியே நோட்டம் போட்டுக்கிட்டே இருக்காங்க. என்ன பண்ணுறாவ, ஏது பண்ணுறாவ, இவ இப்படி பண்ணுறாளா, இவ அப்படி பண்ணுறாளா அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க நம்ம மல்லி இருந்துட்டு. So twenty four bar seven வந்து எல்லாமே வந்து நோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இவ வந்து இப்படி பண்ணால் இப்படி மாட்டிப்பா, அவள் அப்படி பண்ணால் இப்படி வந்து மாட்டிப்பா அப்படின்றதுல வந்து தெளிவாக வந்து நம்ம மல்லி வந்து இருக்காங்க. ஸோ இப்போ வந்து மல்லியை வந்து மாட்டிக்கிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து இது வந்து மல்லி வந்து மாட்டிக்கல, மல்லியோட கனவுல வந்து இந்த மாதிரி வந்து வந்தது. என்ன கனவு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மல்லி வந்து பால் வந்து கொடுக்குற மாதிரியும், பால் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து டேப்லெட்டை வந்து எடுத்து இந்த டேப்லெட்டை வந்து ஒரு டேப்லெட் தான் வந்து அங்கே வந்து மல்லிக்கு வந்து சொல்லி சொன்னது. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஷீட்டே வந்து கொடுத்து வச்சுருக்காங்க. என்ன இது வந்து டெய்லி என்ன வந்து எடுத்துக்கிட்டு எடுத்து சாப்பிட்ற மா மாத்திரையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து கிடையாது. ஒரு மாத்திரை வந்து போட்டாலே வந்து அவங்களுக்கு வந்து என்னென்ன இருக்குது, எப்படி எப்படி இருக்காங்க அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து தெரிய வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம டாக்டர் வந்து சொல்லி சொன்னார். ஆனால் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷீட்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு இருபது மாத்திரை வந்து இருக்கும். அந்த மாதிரியான ஒரு ஷீட்டை வந்து எடுக்கும்போது கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல வந்து ஒரு மாத்திரை தான் வந்து சொல்லி சொன்னார் டாக்டர். ஆனால் இவ்வளோ மாத்திரை வந்து எழுதி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லலை. ஒரு மாத்திரையிலே வந்து எல்லாத்தையுமே வந்து அவங்க நார்மலைஸ்டு வந்து வந்துருவாங்க, அவங்க வந்து நார்மலாக எப்படி இருக்காங்களோ அந்த மாதிரி வந்து வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து டாக்டர் வந்து சொல்லி சொன்னார். அப்போது இதுலேருந்தே வந்து தெரியுது இது வந்து ஒரு கனவு அப்படின்னு சொல்லிட்டு. யாருக்கு வந்த கனவு? நம்ம மல்லிக்கு வந்த கனவு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியுது. ஆனால் கனவாக இருந்தாலையும் ஒரு நியாயம் வேணாமாடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? கண்டிப்பாக வந்து இது ஒரு நியாயமான கனவு தான். ஏன்னா இதிலே வந்து ஒரு போலியான ஒரு மாத்திரை வந்து பார்த்திங்கன்னா ஒன்று தான் சொன்னார். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பத்து இருபது வந்து மாத்திரை வந்துருக்கு. அப்படி இருக்கும்போது மல்லி வந்து வழக்கம் போல் வந்து பாலை வந்து தனியாக தான் வந்து காய்ச்சி வந்து எடுத்துகிட்டு வந்து ரேணுகாவுக்கு வந்து கொடுப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த டைம் மட்டும் வந்து விஜய் வந்து எதுக்காக வந்து மல்லிக்கு வந்து ம மல்லிக்கிட்ட வந்து பேசுகிறதுக்காக வந்து வந்திருப்பாரா? கண்டிப்பாக வந்து கிடையாது. அப்போது விஜயுமே வந்து அந்த டைமில் வந்து வரமாட்டார். அவருக்கான நேரம் வந்து என்ன, அவர் வந்து ஏதோ வந்து ஒரு ஆஃபீஸ் ஒர்க்கோ இல்லை வந்து ஏதோ வந்து டெலிவரி கொடுக்கணுமோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து அதை வந்து நோண்டிகிட்டு இருப்பார். அப்போது விஜய் வர்றதுமே வந்து ஒரு ராங்கான டைம். ஸோ மல்லி வந்து கிளியராக வந்து அது வந்து கனவு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து சொல்லி சொல்லுவேன். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.